நம்ம பூமி ரொம்ப ஆக்டிவா இருக்க ஒரு இடம். நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் நம் காலுக்கு கீழ இருக்கல எப்பவோ நகர்ந்துகிட்டே இருக்கு. இந்த நகர்வு ரொம்ப மெதுவா தான் இருக்கும். ஆனா இதுக்கு அபாரமான சக்தி இருக்கு. பூமியோட வெளிப்புற அடுக்கு டெக்டானிக் பிளேட்ஸ்ங்கிற பெரிய துண்டுகளா உடைஞ்சிருக்கு. இந்த துண்டுகள் எல்லாம் ஒரு பெரிய ஜிக்சா பசில் மாதிரி ஒன்னா சேர்ந்து இருக்கு. ஆனா பசில் மாதிரி இல்லாம இந்த துண்டுகள் எப்பவும் நகர்ந்துகிட்டே இருக்கும். இதுங்க ஒன்னோட ஒண்ணு மோதிக்கும், பிரியும், இல்லன்னா உரசிட்டே போகும். இந்த நகர்வு தான் நம்ம பூமியோட வடிவத்தை மாத்தி மலைகள், எரிமலைகள், பூகம்பங்கள்னு எல்லாத்தையும் உருவாக்குது. பிளேட் டெக்டானிக்ஸ்ங்கிற கோட்பாடு நவீன புவியியலோட முக்கியமான அடிப்படை. நம்ம பூமியோட வரலாறை புரிஞ்சுக்கவும் எதிர்கால நிகழ்வுகளை பத்தி கணிக்கவும் இது உதவுது. கண்டங்கள் எப்படி பூமி முழுக்க நகர்ந்து போச்சு, கடல்கள் எப்படி திறந்து மூடுச்சு, நம்ம உலகத்தை வடிவமைக்கிற அந்த பிரம்மாண்டமான சக்திகள் எப்படி வேலை செய்யுதுன்னு எல்லாத்தையும் இது சொல்லுது. இந்த அற்புதமான கோட்பாடு எப்படி வந்துச்சுன்னு பார்க்க காலத்துக்கு பின்னாடி போகலாம். நம்ம பூமி எப்பவும் நகர்ந்துகிட்டே இருக்குன்னு விஞ்ஞானிகளை நம்ப வச்ச ஆதாரங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணலாம். பிளேட் டெக்டானிக்ஸ்ங்கிற சுவாரஸ்யமான உலகத்துல டிராவல் பண்ணுவாங்க. இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல ஆல்பிரெட் வெகனர்ங்கர் ஒரு ஜெர்மன் விஞ்ஞானிக்கு ஒரு புரட்சிகரமான யோசனை வந்துச்சு. எல்லா கண்டங்களும் ஒரு காலத்துல ஒரே சூப்பர் கண்டமா உன்னா சேர்ந்து இருந்துச்சுன்னு அவர் சொன்னார். அந்த சூப்பர் கண்டத்துக்கு பேர் பங்கேயா. கிரேக்க மொழியில இதுக்கு அர்த்தம் எல்லா நிலங்களும் அர்த்தம். தென் அமெரிக்காவோ கடற்கரையும் ஆப்பிரிக்காவோட கடற்கரையும் பசில துண்டுகள் மாதிரி ஒன்னோட ஒண்ணு பொருந்துற மாதிரி இருக்குன்னு வெகனர் கவனிச்சார். இந்த கண்டங்கள்ல ஒரே மாதிரியான படிமங்களும் பாறை அமைப்புகளும் இருக்கிறதையும் அவர் கண்டுபிடிச்சார். இது அந்த கண்கள் எல்லாம் ஒரு காலத்துல ஒன்னா இணைஞ்சிருந்துச்சுன்னு சொல்லுது. கண்டங்கள் நகர்வு பத்தின தன்னோட கோட்பாட்டை வெகனர் பெஞ்சிங் மோத்தல வெளியிட்டார். கண்டங்கள் கடல் தரையில மெதுவா நகர்ந்து போகுதுன்னு அவர் சொன்னார். அந்த காலத்துல இருந்த நிறைய விஞ்ஞானிகள் இதை நம்பவே இல்லை. மொத்த கண்டத்தையுமே நகர்ச்சுற அளவுக்கு என்ன சக்தி இருக்கும்னு அவங்களால கற்பனை பண்ணவே முடியல. வேகனரோட கோட்பாட்டுக்கு ஒரு விளக்கமே இல்லை. கண்டங்களை நகர்த்துற சக்தி என்னன்னு அவரால சொல்ல முடியல. கண்டங்கள் எப்படி திடமான கடல் தரையில போய் மோதுன்னு விஞ்ஞானிகள் கேள்வி கேட்டாங்க. வெகனரோட யோசனைகள் பல வருஷங்களா விவாதிக்கப்பட்டு சவால் செய்யப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டோட நடுப்பகுதியில கிடைச்ச புது கண்டுபிடிப்புகள் வெகனரோட கோட்பாட்டுக்கு ஆதாரங்களை கொடுத்தது. விஞ்ஞானிகள் கடல் தரையே விரிவா மேப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏ மத்திய கட முடுகள்னு சொல்லப்படுற ஒரு பெரிய நீருக்கடியில இருக்கிற மலை தொடுக்களோட வலையமைப்பை கண்டுபிடிச்சாங்க. இந்த முகடுகள் கடல் படகுகளோட நடுவுல ஓடுது.
இந்த கண்டுபிடிப்புகள் பூமியோட இயக்கவியல் பத்தின் நம்ம புரிதல்ல ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. மத்திய கள முகடுகளோட கண்டுபிடிப்பு ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு. இந்த முகடுகள்ல இருக்கிற பாறைகள் கண்டங்கள்ல இருக்கிற பாறைகளை விட்ட ரொம்ப இளமையானவைன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. முட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பாறைகள் ரொம்ப இளமையானவையாவும் தூரத்துல இருக்கிற பாறைகள் வயசானவையாவும் இருக்கிறதையும் கவனிச்சாங்க. இது முகடுகள்ல புது கடை தரை உருவாக்கி பழைய பாறைகளை தள்ளி விடுதுன்னு சொல்லுது. இந்த செருக்கு பேர் கடல் தரை விரிவாக்கம். பூமியோட உட்புறத்துல இருந்து வர மாக்மா மத்திய கடல் மூடுகள்ல உயர்ந்து புது மேலோட்டத்தை உருவாக்குது. மாக்மா குளிர்ந்து இருக்கும் போது அது புது கடல் தரையை உருவாக்குது. இந்த புது மேலோடு பழைய மேலோட்டத்தை முகட்டுல இருந்து தள்ளி விடுது. அஞ்சாவது பகுதி, ஆழ்கடல்ல இருந்து காந்த ரகசியங்கள். கடல் தரை விரிவாக்கத்துக்கான கூடுதல் ஆதாரம் கடல் தரையோட காந்த பண்புகளை படிச்சதால கிடைச்சது. பூமியோட காந்த புலம் வரலாறு முழுக்க நிறைய தடவை மாறி இருக்கு. அது ஒவ்வொரு தடவை மாறும் போதும் புதுசா உருவான பாறைகள்ல காந்த புலத்தோட திசை பதிவாகுது. மத்திய கடல் முகடுல ரெண்டு பக்கத்திலையும் மாறி மாறி காந்த பட்டைகள் இருக்கிறதை கண்டுபிடிச்சாங்க. இந்த பட்டைகள் பூமியோட காந்த புலம் மாத்தங்களோட வரலாறை பதிவு பண்ண ஒரு காந்த பார்க்கோடு மாதிரி இருக்கு. முகட்டோட ஒரு பக்கத்துல இருக்க பட்டைகள் மத்த பக்கத்துல இருக்கிற பட்டைகளை பிரதிபலிச்சது. இது கடல் தரை விரிவாக்கத்துக்கு வலுவான ஆதாரத்தை அளிக்குது. ஆறாவது பகுதி, படிமங்கள். கடல்களை கடந்த பயணிகள். கண்டங்கள படிமங்கள் பரவி இருக்கிறது கண்ட நகர்வுக்கு கூடுதல் ஆதாரத்தை அளிக்குது. இப்போ பெரிய கடல்களா பிரிக்கப்பட்ட கண்டங்கள ஒரே மாதிரியான தாவரங்களோடையும் விலங்குகளோடையும் படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. உதாரணமா மீசோசோரஸ்கள் நன்னீர் ஊர்வனோட படிமங்கள் தென் அமெரிக்காவிலையும் ஆப்பிரிக்காவிலையும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விலங்குகள் அட்லாண்டிக் கடல் முழுக்க நீந்தி போயிருக்க வாய்ப்பே இல்லை. இது கண்டங்கள் ஒரு காலத்துல ஒன்னா இணைஞ்சிருந்துச்சுன்னு சொல்லுது. விலங்குகளும் தாவரங்களும் சுதந்திரமா நகர இது அனுமதிச்சிருக்கு. வெவ்வேறு கண்டங்கள்ல பொருந்தக்கூடிய படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வெகனரோட கோட்பாட்டுக்கு வலு சேர்த்தது. ஏழாவது பகுதி, பூகம்பங்களும் எரிமலைகளும் பிளேட் எல்லைகளுக்கான ஆதாரம். பூகம்பங்களும் எரிமலைகளும் பரவி இருக்கிறது பிளேட் எல்லைகளை பத்தின ரகசியங்களை கொடுக்குது. டெக்டானிக் பிளேட்டுகளோட ஓரங்கள்ல இருக்கிற குறுகான மண்டலங்கள் தான் பூகம்பங்களும் எரிமலைகளும் அதிகமா அதிகமா நடக்குன்னு விஞ்ஞானிகள் கவனிச்சாங்க.
இந்த மண்டலங்கள்ல தான் பிளேட்டுகள் ஒன்னோட ஒண்ணு தொடர்பு கொள்ளுது. இதுவே தீவிரமான புவியியல் செயல்பாட்டுக்கு காரணம். உதாரணமா பசிபிக் கடலை சுத்தி இருக்கிற ரிங் ஆ பயர் தீவிரமான எரிமலை மற்றும் பூகம்ப செயல்பாடு நடக்கிற ஒரு மண்டலம். இங்கதான் பசிபிக் பிளேட் மற்ற பிளேட்டுகளோட தொடர்பு கொள்ளுது. இது புவிய கொந்தளிப்போடு ஒரு அக்னி நிகழ்ச்சியை உருவாக்குது. எட்டாவது பகுதி பிளேட் டெக்டானிக்ஸோட இயந்திரம், மேண்டல் வெப்பச்சலனம். கண்ட நகர்வுக்கும் கடல் தரை விரிவாக்கத்துக்கும் ஆதாரங்கள் அதிகரிச்சுட்டே இருந்தாலும் ஒரு கேள்வி மட்டும் அப்படியே இருந்துச்சு: பிளேட் நகருக்கு என்ன சக்தி காரணம்? பூமியோட உட்புறத்துல தான் இந்த கேள்விக்கான பதில் இருக்கு. மேலோட்டுக்கு கீழே இருக்க இருக்கிற பூமியோட மேண்டல் திடமான பாறை இல்லை. அது நீண்ட காலத்துல ரொம்ப பிசுபிசுப்பான திரவம் திரவம் மாதிரி செயல்படுது. பூமியோட மையப்பகுதியில இருந்து வரு வெப்ப மேண்டல்ல வெப்பச்சலன நீரோட்டங்களை உருவாக்கு. வெப்பமான அடர்த்தி குறைவான பொருள் மேலே போகுது, குளிர்ச்சியான அடர்த்தி அதிகமான பொருள் கீழே இறங்குது. இந்த வெப்பச்சல நீரோட்டங்கள் டெக்டானிக் பிளேட்டுகளை இழுத்துட்டு போற பெரிய கன்வேயர் பெல்ட் மாதிரி செயல்படுது. இந்த பிளேட்டுகளோட நகர்வு ரொம்ப மெதுவா, வருஷத்துக்கு ஒரு சில சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஆனா பல மில்லியன் வருஷங்களா இந்த மெதுவான நிலையா நகர்வு பூமியோட மேற்பரப்புல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்பதாவது பகுதி ஒரு இயக்கமிக்க பூமி, பிளேட் டெக்டானிக்ஸும் எதிர்காலமும். பிளேட் டெக்டானிக்ஸ் கோட்பாடு பூமியை பத்தினா நம்ம புரிதல்ல ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கு. மலைகள், எரிமலைகள், பூகம்பங்க எப்படி உருவாகுதுன்னு இது விளக்குது. பூமியில கண்டங்கள், கடல்கள், உயிர்கள் எப்படி பரவி இருக்குன்னு புரிஞ்சிக்க இது உதவுது. பிளேட் டெக்டானிக்ஸ் ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. கண்டங்க இன்னிக்கும் நகர்ந்துகிட்டே தான் இருக்கு, ரொம்ப மெதுவா தான். அட்லாண்டிக் கடை விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கு, பசிபிக் கடை சுருங்கிட்டே இருக்கு. இந்திய பிளேட் யூரேசியன் பிளேட்டோட மோதுறதால இமயமலை இன்னும் உயர்ந்துட்டே இருக்கு. இயற்கை பேரிடர்களை பத்தி கணிக்கவும் குறைக்கவும் பிளேட் டெக்டானிக்ஸை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பிளேட் எல்லைகளை படிக்கிறதா பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், சுனாமிகள் பத்தின ஆபத்துகளை நம் நல்லா புரிஞ்சுக்க முடியும். பிளேட் டெக்டானிக்ஸ் கோட்பாடு விஞ்ஞான விசாரணையோட சக்திக்கும் நம்ம பூமியை பத்தின நம்ம புரிதல் எப்படி வளர்ந்துகிட்டே இருக்குன்னு காட்டுறதுக்கும் ஒரு